நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஒரே ஒரு காட்சியில் மட்டும் தலையை காட்டிட்டு உலக பிரபலமான கதாபாத்திரங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்மளுடைய baahubali 2லயும் Palvaalthevanஇன் மனைவி அப்படின்ற ஒரு கேரக்டர். அதாவது ஆடுகளம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாகவல்லி அக்கா அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்திருப்பாங்களே. ஸோ அவங்க பேர் வந்து அந்த படத்தில் ஒரு 2-3 டைம்ஸ் வந்து வந்திருந்தாலும் கூட அவங்களுடைய முகத்தை காட்டியிருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய வேலையில்லா பட்டதாரி படத்துலையும் அதில் வந்து நம்மளுடைய தனுஷும் விவேக்கும் பேசிட்டு இருக்கும்போது தங்க புஷ்பம் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து நடுவில் வருவாங்க. ஸோ அவங்க கிட்ட ஃபோன் கொடுத்து பேசுகிற மாதிரியான கேரக்டரும் இருக்கும். ஒரு 3-4 தடவை வந்து அந்த தங்க புஷ்பம் அப்படின்ற கேரக்டரோட நேம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய முகத்தை வந்து கடைசி வரைக்கும் காட்டியிருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் துள்ளாத மனமும் துள்ளும் அப்படின்ற நம்மளுடைய விஜய் படத்துல கூட அம்மா அப்படிங்கிற கதாபாத்திரம். ஸோ அந்த கதாபாத்திரத்தை நிறைய தடவை வந்து பேர் மூலமா சொல்லியிருப்பாங்களே தவிர முகத்தை காட்டியிருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தாங்க நம்மளுடைய baahubali 1லயும் baahubali 2லயும் வரக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல baahubali 1ல வந்து ராணாவுக்கு ஒரு மகன் இருப்பதா காட்டியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய மனைவி யார் அப்படின்றத சொல்லியிருக்கவே மாட்டாங்க. baahubali 2லயும் அதே மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து மனைவியே இருந்திருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவர் வந்து தனக்கு பின்னாடி ஒரு வாரிசு வேணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த மகனை தத்தெடுத்திருப்பார். ஸோ இதுதான் வந்து அந்த கதைக்குள்ள இருக்கக்கூடிய கரு.
இந்த மாதிரி சினிமா நியூஸ உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.